தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 2026 தேர்தலில் கூட்டணியுடன் சீமான் வரலாற்றில் முதல் முறையாக சந்திக்க போகும் தேர்தல் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கூட்டணிக்கு இசைவு தெரிவித்த இந்த செய்திங்கிறது பெரும் அதிர்ச்சியையும் அதே நேரத்தில் பாராட்டுகளையும் பெறப்பட்டிருக்கு. முதல்ல அதிர்ச்சி யாருக்கு அப்படின்னா, நம்ம தனித்தே தான் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம்னு நினைக்கக்கூடிய அனைத்து தம்பிமார்களுக்கும் அடுத்த தேர்தல் தனித்து இல்லை அப்படிங்கிறது அவர்களுக்கு சற்று யோசனையாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு புறம் பாராட்டத்தக்க நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. நிச்சயம் சீமான் அவர்களுக்கு எங்கோ ஒரு இடத்தில் இடம் உண்டு, அவர் வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது அவரது கூட்டணியை பொறுத்து என அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்கிறாங்க. இப்போ எதற்காக இந்த அளவுக்கு மாறுதல் வர வேண்டியதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். 2026க்கான தேர்தல் அப்படிங்கிறது இதுவரை இருந்த தேர்தல் போல அல்லாமல், அதாவது நாம் தமிழர் கட்சி 14 ஆண்டுகளாக போராடி இப்போ மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு இல்லையா, அதற்கு இது மட்டும் இல்லாமல் கூடுதல் சிறப்பான பல நிகழ்வுகள் நடக்க இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து நடிகர் விஜய் அவர்கள் அடுத்த மாதம் 23ஆம் தேதி கட்சியின் கொள்கையை வெளியிட்டு, அது மட்டுமன்றி 26 தேர்தலில் முதல் முறையாக களம் காணப்போகிறார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே போல் திராவிட முன்னேற்ற கழகமும் ஸ்டாலினுக்கு பிறகு யார் என்பதை இந்த தேர்தலிலே நம்ம தெளிவாக உணர்த்திட வேண்டணும் அப்படிங்கிறதுக்காக உதயநிதி அவர்களுக்கு மிக முக்கியமான பொறுப்பையும் அனைத்து இடங்களிலும் அவரை முன்னகர்த்த வேண்டணும் அப்படிங்கிற அந்த குடும்ப அரசியல் வழக்கம் போல் ஒரு பக்கம் நடக்குது. அதிமுகவிற்கு நமதுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டியே ஆகணும். பாஜகவிற்கு நாம் ஒரு ஆள் தான் அப்படிங்கிறத எப்படியாவது நிரூபிச்சிடணும் அப்படிங்கிறது, இந்த மாதிரி பல போட்டிகள் இருக்க சூழலில் நாம் தமிழர் கட்சி எங்களுடைய கட்சியின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் யார் ஏற்று வந்தாலும் அவர்களை கூட்டணியில் இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கட்சி கொள்கையை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு ஆள் தமிழ்நாட்டில் இவரை தவிர யாரும் இல்லைங்கிறது நமக்கே தெரியும். அப்போ மறுபடியும் கூட்டணி கிடையாது, தனித்து தான் நிற்க போகிறாங்கிறது எனக்கு மனதளவில் தோன்றக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உங்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படிங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க. 2026க்கான தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு மாறுதலை தரும் என நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.